இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
illuminati புகழ் parisalan கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேலூர் மாவட்டத்துல பயங்கரமா தாக்கப்பட்டிருக்காரு. எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு லைவ் வீடியோவையும் parisalan வெளியிட்டிருக்காரு. இப்ப அந்த வீடியோ சோசியல் மீடியால பரவி வந்துட்டு இருக்கு.
வணக்கம். இங்கே விடிஎஸ் பஜாஜ்னு ஒரு தெலுங்கர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு பஜாஜ் நிறுவனம் இருக்குது. அதில் என் பைக்கை நான் சர்வீஸ் விட்டுருந்தேன் வேலூரில். அவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சர்வீஸ் கேட்க போன இடத்துல எனக்கும் அவர்களுக்கும் அந்த மோதலில் எனக்கும் அவங்களுக்கும் கைத்தகராறு நடந்திருக்கு. அதிலே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தை நம்ம என்ன பண்ணலாங்கிறத தமிழர்களாகி நீங்கள் முடிவு செய்யணும். இவ்வளோதான்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.